நம்முடைய பிறவி போகணும்னா அவனை வழிபடணும். நம்முடைய தெய்வம் இது. இப்போ நம்ம அமெரிக்காவில் பிறந்தா கதை வேற, ஆனால் இந்தியாவில் பிறந்தாச்சே. இப்போ இந்தியாவில் பிறந்தா யாரை வழிபடணும்? நீங்கள் எங்க மண்ணை தோண்டினாலும் அங்கே கிடைக்கிற ஒரே கடவுள் சிவபெருமானை தவிர வேற யாரும் கிடையாது.
பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன், எய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன், இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன். புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பலாம் உருக்கி எளிய ஆண்ட ஈசனே மாசிலாமணியே துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன். அவர் எப்படி பிடிச்சிட்டேன்னு பத்து பாட்டுலையும் பத்து வகையா சொல்லியிருக்கிறார்.